Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தொடர் கனமழையால் நாகையில் சுமார் 1000 ஏக்கர் குறுவை நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி முளைக்கத் தொடங்கியதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இதேபோல Mayiladuthurai மாவட்டத்தில் கொட்டிய மழையால் சம்பா நாற்றுகள் நீரில் மூழ்கியுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், சொல்லுங்க, நாகையில பரவலாக கனமழை பெஞ்சிட்டு வருது. 1000 ஏக்கர் குறுவை நெற்பயிர்கள் மழை நீரிலும் மூழ்கி இருக்கின்றன. விவரங்கள் என்ன பதிவிடுங்க.
வணக்கம் ரம்யா. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நேரத்திலிருந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், Mayiladuthurai, திருவாரூர் பகுதிகளில் அவ்வப்போது தொடர்ந்து கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அப்பகுதியில் குறுவை சாகுபடி, சம்பா சாகுபடி செய்த சுமார் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் 1000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் இந்த மழை நீரில் மூழ்கி மீண்டும் முளைக்க தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளார்கள். அதே போன்றுதான் குறுவை மற்றும் சம்பா சாகுபடி செய்யப்பட்ட Mayiladuthurai மாவட்டத்தில் தொடர் மழையால் அங்கேயும் தவிர்த்து 1000 ஏக்கருக்கும் மேல நெல் சாகுபடி செய்த விவசாய நிலங்கள் முழுவதும் மழை வெள்ள நீர் சூழ்ந்ததால் நெற்பயிர்கள் முழுவதும் மீண்டும் முளைக்க தொடங்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளார்கள். இது குறித்து நாம் விவசாய தரப்பில் கேட்டபோது கடந்த ஒரு வார காலமாக நாகப்பட்டினம் மற்றும் Mayiladuthurai மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை மற்றும் மிக கனமழை பெய்து வருகிறது. இதனால் குறுவை மற்றும் சம்பா சாகுபடி செய்யப்பட்டிருந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் முழுவதும் மழை வெள்ளத்தால் நாசமாகியுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்துள்ளோம். குறிப்பாக வங்கியில் ரூபாய் 30,000 கடன் வாங்கிதான் ஒவ்வொரு விவசாயிகளும் அவருடைய நிலத்தில் இந்த குறுவை சாகுபடி மற்றும் சம்பா சாகுபடி விவசாயத்தை மேற்கொண்டார்கள். இப்போ தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மேலும் இந்த மழையானது வலுப்பெறும் என்பது வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஆகையால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த அடுத்த தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து அந்த நிலத்துக்கு ஏற்ற உரிய நிவாரண தொகையை வழங்க வேண்டும், பயிர் காப்பீடு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட அந்த தண்ணீரானது டெல்டா மாவட்ட பாசனத்திற்கு முழுமையாக சென்று அடையவில்லை. ஆகையால் தான் இந்த நெற்பயிர்கள் முழுவதும் தற்போது வீணாகியுள்ளது. ஏனென்றால் அங்க திறக்கப்பட்ட மேட்டூரிலிருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் கடமடை வரை சென்று அடைவதில் பெரிய சிக்கல் ஏற்பட்டதாக தொடர்ந்து விவசாயிகள் குற்றம் சாட்டியும் அதுக்கு தமிழக அரசு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக அந்த கால்வாய்கள் முழுமையாக தூர்வாரவில்லை. ஆங்காங்கே ஆகாய தாமரை படர்ந்ததால் நீர்கள் முழுமையாக விவசாய பாசனத்திற்கு சென்று அடையாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த தொடர் மழையால் சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நாகப்பட்டினத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வேளாண் துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தி உரிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். இதே போன்று கடந்த ஆண்டும் கடந்த சில ஆண்டுகளாக மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரண தொகையை வழங்கப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட விவசாயிகள் மட்டுமே வழங்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு தற்போது எழுந்துள்ளது. ஆகையால் இந்த ஆண்டு பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் முறையாக ஆய்வு செய்து அவர்களுக்கு உரிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
பகுதிகளில் ஆகாய தாமரை அதிகமாக படர்ந்துள்ளதால் தண்ணீர் முழுமையாக விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தொடர்ந்து விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டுகளும் கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டாலும் அது அரசு அதிகாரிகள் சரியாக கண்டுகொள்ளாத காரணத்தினால் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்க வேண்டிய குறுவை மற்றும் சம்பா சாகுபடிகள் என அந்த விவசாயத்தை காலதாமதம் கடந்துதான் நாங்கள் தொடங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த அந்த நிலையில் விவசாயிகள் செய்தாலும் தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மேலும் தொடர்ந்து கனமழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவித்துள்ள நிலையில் ஏற்கனவே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1000 ஏக்கர், Mayiladuthurai யில் சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏக்கர், இது தஞ்சாவூர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெற்பயிர்கள் முழுவதும் மழை நீரில் மூழ்கி நாசமாகின. இதனால் விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளார்கள். சில விவசாயிகள் வங்கிகளில் கடன் வாங்கி தான் விவசாயிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சில விவசாயிகள் வெளியில் வட்டிக்கு கடன் வாங்கி இந்த விவசாய தொழிலை செய்து வருகிறார்கள். நிலையில் முழுவதுமாக விவசாய பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துள்ளதாகவும் மிகவும் சோகத்தில் இருப்பதாகவும் தங்களுடைய வாழ்வாதாரம் முழுவதும் போய்விட்டது என ஒரு கவலையில் அவர் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வேளாண் துறை அதிகாரியுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தி டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். எந்தெந்த பகுதியில் எத்தனை ஏக்கர் நிலம் அந்த நெற்பயிர் விளைவிக்கப்பட்டது, எத்தனை ஏக்கர் மழையால் பாதிக்கப்பட்டது என்பது குறித்து முறையான ஆய்வு மேற்கொண்டு அதற்குரிய நிவாரணத்தை உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என அவர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர்ந்து பல முறை கோரிக்கை வைத்தும் பல ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது விவசாயிகள் பாதிக்கப்பட்டுதான் வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணமே அந்த நீர்நிலை செல்லக்கூடிய அந்த வழித்தடங்களை, கால்வாய்களை முறையாக தூர்வாராமல் இருப்பதுதான். ஆகையால் அடுத்த ஆண்டு கூட முறையாக அனைத்து பகுதியிலும் கால்வாயிலும் தூர்வார வேண்டும். ஆகாய தாமரை படர்ந்த பகுதி இருக்கட்டும், சிறிய கால்வாய், கிளை வாய்க்கால்கள் முழுமையாக தூர்வாரினால் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த அலட்சிய போக்கை இனி வரும் காலங்களில் அரசு மிகுந்த கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது விவசாயிகள் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.